கைகள் எல்லாரும் தட்டி சொல்லுவோம், ஆமென். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். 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 சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதும் நான் கேட்பதில்லை. இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற கர்த்தர். எஸ், பாட பாட அந்த மகிமையை கர்த்தர் தருவாராக. சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதும் சொல்லு. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தேவன் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தேவன் நீர். இப்ப சொல்லு, வேறெங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். அப்பா இப்போ இயேசுவே தேடி போக வேண்டாம், அது தேடி வரட்டும். எகிப்தின் சம்பாத்தியம், எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபம், நெடிய ஆட்களாகிய சபையரின் வர்த்தக லாபம் தாண்டி உன்னிடத்திற்கு வந்து உன்னுடையதாகும். உம்மையே நோக்கி பார்க்கிறே. ஹல்லேலூயா, ஆமென். யோசேப்பு கடந்து போன ஒரு பாதை, இதே யோபு எந்த பாதையில கடந்து போனாரோ அதே பாதையில தான் யோசேப்பு கடந்து போறாரு. அவருக்கு ஒரு காலகட்டம் வருது, இனி என்ன செய்யணும்னு கேட்கிறாரு. இனி என்ன செய்யணும், நான் இதுக்கு மேல என்ன உழைக்கணும்? போத்திபாருடைய வீட்டுல இருக்கும்போது பாவம் வந்துச்சு, நான் ஜெயிச்சிட்டேன் ஆண்டவரே, நான் சாட்சியா வாழ்ந்தேன்ல, சிறைச்சாலையில இவ்வளவு வேலை இருந்து நான் சாட்சியா வாழ்ந்தேன்ல. இப்போ அவரா ஒன்ன ட்ரை பண்றாரு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீ ஒன்னும் பண்ண வேண்டாம், நீ பயப்படவும் வேண்டாம், நீ கலங்கவும் வேண்டாம். இந்த சூழ்நிலையில நான் தான் உன்னை அழைச்சிட்டு போறேன், இந்த டைமிங்ல நான் தான் உன்னை கொண்டு போறேன். நீங்கள் அமர்ந்திருந்து, நீங்கள் அமர்ந்திருந்து.